இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்துட்டு பல போர்களை கண்ட இடம், பல தோல்விகளை கண்ட இடம், பல வெற்றிகளை கொண்ட இடம் அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். ஆமாங்க, நம்ம நிற்கிற இடத்துக்கு பேர் வந்து நெடுங்கல். இதில் முக்கியமான பங்கு வகிச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சோழ சோழ தேசம். ஆமாம். சரி, இந்த சிலை ஏன் ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருக்கு, என்ன காரணம்? கேள்விப்பட்டிருக்கோம், விஜயநகர் பேரரசு கீழ்ப்படிந்து ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு போர் வீரனுக்காக ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி எழுப்பியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம நிற்கிற இடத்துக்கு பேர் வந்து நெடுங்கல். இங்கே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்துட்டு அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலுக்கும் மகாபாரதத்திற்கும் சம்பந்தம் உண்டு. ஆமாம், எப்படி அப்படின்றத உங்களுக்கு போக போக நான் வந்து காணொலியில் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு நெடுங்கல் போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலை ஒன்று இருக்குது. அது என்ன நெடுங்கல் போர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பல மன்னர்கள் பல ஆட்சிகள் நிறைய மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. இந்த பகுதியை வந்துட்டு அந்த காலகட்டத்தில் பதினோராம் நூற்றாண்டுல ஆட்சி பண்ணிட்டு இருந்தது அதியமான் அவர்கள் தான். அதுக்கப்புறம் பல கைகள், சேல, சோழ, பாண்டியர் அப்படின்னு பல கைகள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹைதர் அலி, அதுக்கப்புறம் விஜயநகர், அதுக்கப்புறம் நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கைகள் மாறி இருக்கு. இதில் முக்கியமான பங்கு வகிச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சோழ சோழ தேசம். ஆமாங்க, சோழ தேசத்து மன்னன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு கோயில் எழுப்பியதாக, சிவனுக்காக ஒரு கோயில் எழுப்பியதாக ஒரு தகவல் இருக்குது. அதுவும் இங்கேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் பெண்ணீஸ்வர மடம் அப்படின்ற ஒரு இடத்துல சோழ மன்னன் இங்கே வந்துட்டு ஒரு சிவன் கோவில் வந்து எழுப்பியிருக்காரு. சரி, இந்த சிலை ஏன் ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருக்கு, என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுதலின் பயணத்தை ஆரம்பித்தோம். பல சுவாரஸ்யமான கதைகள் எனக்கு இங்கே காத்து கொண்டு இருந்தது.
நெடுங்கல் போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு அப்படின்னு போட்டிருக்கு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதினாறாம் நூற்றாண்டு, பதினேழாம் நூற்றாண்டு அந்த சமயத்துல விஜயநகர் பேரரசு தான் வந்துட்டு இந்த எல்லா ஊர்களையும் ஆட்சி செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஊர்ல இருக்க மக்கள், ஆஹ் இங்க இந்த நெடுங்கல் ஊர்ல இருக்க மக்கள் வந்துட்டு இந்த ஊரை ஆட்சி செஞ்சது போத்தி ராஜா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரோட உண்மையான பேர் எனக்கு தெரியல. இங்க இருக்கவங்க போத்தி ராஜா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. விஜயநகர பேரரசுக்கு உட்பட்ட மன்னர் ஆட்சி முஸ்லிம்களுக்கு எதிரா போர் புரிஞ்சதாக இங்க ஒரு தகவல். அது மட்டும் இல்லாம இந்த கல்வெட்டை பாருங்க. இந்த கல்வெட்டு அமைப்பின் முறை வந்துட்டு நாயக்கர் காலத்து அமைப்பின் முறை. எனக்கு தெரிஞ்சு இந்த கல்வெட்டை தன்னுடைய அரசனுக்காக நாயக்கர்கள் கல்வெட்டை வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயுமே எவ்வளவு ஒரு கற்பனை வளத்துடன் வந்துட்டு ஆஹ் இந்த கல்வெட்டை செதுக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசன் வந்துட்டு இங்க அரசன் வந்துட்டு திரிபங்கா நிலையில நிக்கிற மாதிரியான ஒரு கல்வெட்டு தாங்க இது. அது என்ன திரிபங்கா? திரிபங்கா அப்படின்னா வந்துட்டு indian பாரம்பரிய நடன கலைங்க. இந்த indian பாரம்பரிய நடன கலையில வந்து பாத்தீங்கன்னா கை, காலு, முழங்கால், கழுத்து எல்லாத்தையுமே வளைச்சி ஒரு வெற்றி திலகம் இட்டு ஒரு நடன கலையின் மூலியமா தன்னுடைய மகிழ்ச்சியை அந்த காலத்துல அரசர்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க, அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா போர்ல வெற்றி அடைஞ்சிட்டாலோ இல்ல தோல்வி உற்றாலோ இல்ல வீர மரணம் அடைந்தாலோ திரிபங்கா நிலையின் மூலயமா மக்களுக்கோ இல்ல வேறு ஒருவருக்கோ தகவல்கள் சொல்லப்படும். அந்த மாதிரிதான் இங்கேயுமே இந்த கல்வெட்டுல ஒரு திரிபங்கா நிலையின் மூலயமாக ஒரு அரசன் நிற்கும் நடனக்கலை பொசிஷன் மூலியமாவே அவன் போர்ல வெற்றி அடைஞ்சானா தோல்வி அடைஞ்சானா வீர திலகமிட்டு மரணம் அடைஞ்சானா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க இருக்கும் இந்த கல்வெட்டு
இந்த திரிபங்கா நிலை ஆஹ் என்ன சொல்ல வருது அப்படின்னா வந்துட்டு ஒரு அரசன் பத்திரகாளியை போல் ஒரு கோபமாக போரை எதிர்கொண்டு சென்று கொண்டிருக்கிறான் அப்படின்றத வந்துட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆஹ் ஒரு விளக்கமும் இருக்கு. என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த திரிபங்கா நிலை வந்துட்டு ஆஹ் ஒரு வீர மரணம் அடைந்த ஒரு அரசனுக்கு வைக்கும் திரிபங்கா நிலை அப்படின்றது ஒரு தகவலும் இருக்கு.
இந்த பதிவு யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய மனைவி, அரசனின் மனைவி தான் இந்த கல்வெட்டை பதிவு பண்ணியிருக்காங்க நாயக்கர்கள் பாணியில. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு கணவன் மனைவிக்கு வேறொரு பெயரிட்டு கூப்பிட்டுருக்காங்க. சதிபதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சதி அப்படின்னா மனைவி, பதி அப்படின்னா வந்துட்டு கணவன். ஸோ சதி வந்துட்டு பதிக்காக ஒரு கல்வெட்டு வைக்கிறாங்க. அதுதான் இந்த நெடுங்கல் போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு.
இங்க இருக்கும் சிலையின் வடிவத்தை பாருங்க. ஒரு அரசன் கையில வேலும் இன்னொரு கையில வில்லும் வைத்து நின்னுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய கால்களை பாருங்க, எதையோ நோக்கி போயிட்டு இருக்காங்க ஆஹ் அப்படின்ற மாதிரி எதையோ நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. அதாவது போர் புரியறதுக்கு நகர்ந்து போற மாதிரியான ஒரு காட்சியா கூட இருக்கலாம். இல்ல வீர மரணத்தை வரவேற்று நடந்து போற மாதிரியான ஒரு காட்சியா கூட இருக்கலாம்.
சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் ஓகே, நான் எப்படிப்பா நம்புறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வலைத்தளத்துல எனக்கு ஒரு சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அந்த ஆர அந்த ஆதாரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மன்னர் முன்னாடி குறுநிலை மன்னர்கள் வேலும் வில்லும் வைத்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் முட்டியிட்டு தன்னுடைய ஆஹ் தோல்வியை ஒத்துக்கொண்டு ஆஹ் நின்றுட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சிகள் என்கிட்ட இருக்கு. அதையும் நான் காமிக்கிறேன்.
நமக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியும். ஹைதர் அலியும் ஆங்கிலேயர்களும் ஒன்னா சேர்ந்து குறுநிலை மன்னர்கள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க ஒரு சில காலகட்டத்துக்கு பின்னாடி. அப்பதான் விஜயநகர் பேரரசு உள்ள வராரு. ஸோ விஜயநகர் பேரரசு எப்படி வராரு அப்படின்னா, சேலரும் சோழரும் பாண்டியனும் ஒன்னா சேர்ந்து விஜயநகர் பேரரசை கூப்பிட்டு வராங்க, அழிப்பதற்காக வராங்க. சரிப்பா, இப்போ ஓரளவுக்கு எனக்கு வரலாறு தெரியுது. ஆமா, நீ இந்த மகாபாரதத்துக்கும் இந்த கோவிலுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு சொன்னீங்க, அது என்ன கதை கேட்டீங்கன்னா அதையும் சொல்றேன் வாங்க.
அப்போ நீ சொன்ன மகாபாரதத்துக்கும் இங்க இருக்க கோவிலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன, என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இங்க ஆட்சி செய்து கொண்டிருந்த போத்தி ராஜா வம்சாவளியினர் திரௌபதி, அதாவது மகாபாரதத்தில் வரும் பாஞ்சாலி அவர்களுக்கு ஒரு கோவில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய இடத்துல ஒரு கோவில் எடுத்திருக்காங்க. உள்ள மகாபாரதத்தில் வரும் பஞ்சபாண்டவர்கள் அனைவருக்குமே இங்க சிலை வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியில பாத்தீங்கன்னா வந்துட்டு போத்தி ராஜா அவர்கள் வந்துட்டு நின்னுட்டு இருக்க மாதிரியான ஒரு சிலை சிற்பமும் வந்துட்டு இருக்கு இந்த கோவில்ல.
அது மட்டும் இல்லாம இங்க பக்கத்துல ஒரு ஜீவ சமாதி கூட இருக்கு. ஒரு சிலவங்க இது திரௌபதி அம்மனுடைய ஜீவ சமாதின்னு சொல்றாங்க, ஒரு சிலவங்க இந்த மன்னருடைய ஜீவ சமாதின்னு சொல்றாங்க. எது உண்மைன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா நான் இந்த இடத்த போய் பார்க்கும் பொழுது அவ்வளவு மன வருத்தம்ங்க. ஏன்றத நீங்களே பாருங்க. ஆஹ் இதுதாங்க திரௌபதி அம்மனுடைய ஜீவ சமாதியான இடம். மேலெல்லாம் கா பாருங்க, முன்னாடி எப்படி இருந்த இடம் இப்படி வந்துட்டு காக்கைகள் எச்சங்கள் இட்டு ஒரு பராமரிப்பே இல்லாம இருக்கு. சமாதி மேல பார்த்தீங்கன்னா காக்கை எச்சங்கள் எல்லாமே நிறையவே இருக்கு. ஒரு பராமரிப்பே இல்லைங்க. ஆஹ் நம்ம இன்னொரு ஒரு தகவலை தேடி வந்திருக்கோம். நாயக்கர்கள் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். விஜயநகர் பேரரசு கீழ்ப்படிந்து ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு போர் வீரனுக்காக ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி எழுப்பியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம், வாங்க பார்ப்போம். அந்த அடையாளம் மட்டும் இருக்கு, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் மக்களே.
சின்னதாக இருக்குது பாருங்க. கிட்ட போகலாம், எல்லாம் ஃபுல்லாக புதர் புதராக இருக்குது. ஃபுல்லாக மண் புதஞ்சிருச்சு. இந்த இடத்துல வந்துட்டு இந்த நேராக ஒரு சிவன் கூட இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக வந்து புதற்காடாக இருக்குது. அந்த நந்தி வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே புதஞ்சி காலத்தின் அழிவினால் அப்படின்னு தான் சொல்லணும். மேலே வந்து பாருங்கள், செங்கலுக்கா செங்கற்களான கட்டி ஒரு கோபுரம். அதுக்கப்புறம் வந்துட்டு கோபுரம் இல்லை, காலத்தின் அழிவினால் அழிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கருங்கற்களை வச்சு கீழே வந்துட்டு ஒரு தூண் மாதிரி எழுப்பி மண்டபம் கட்டியிருக்காங்க. இந்த நெடுங்கல் ஊரில் வந்துட்டு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. இந்த ஊரை ஆட்சி செஞ்ச மன்னர்கள் வந்துட்டு தங்களுடைய ஆபரணங்கள், நகைகள், பொற்காசுகள் எல்லாத்தையும் புதையலாக புதைச்சி வச்சுருக்காங்க. அதை பற்றின ஒரு தகவல் இங்கே இருக்க ஒரு பாறை மேலே எழுதி பதியப்பட்டு வச்சுருக்காங்க. அந்த பாதை அந்த பாதையில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அதை தான் தேடி வந்திருக்கோம். புதையல் நிஜமாகவே கிடைக்குமா நமக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு. எழுத்துக்கள்லாம் மறைஞ்சதுனால அது மேலே நம்ம தண்ணியை ஊற்றி எழுத்துக்கள் தெரியுதா அப்படின்றத பார்க்குறோம் நம்ம. ஆ அப்படியே இதை புடி, அப்படியே எடுங்க. அது எடுக்க முடியுதா பாருங்க. பார்த்து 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 அப்படியே பிடிச்சி எடுங்க, எதுவும் அமுத்த வேண்டாம், அப்படியே எடுங்க.
ஒரு சில வார்த்தைகள்லாம் சேதாரம் அடைஞ்சிருக்கு, உடஞ்சிருக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் இங்க வந்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பத்தொன்பது சப்ஸ்கிரைபா அப்படின்னு தெரியல. அது இன்னொரு கட்டுக்கதை வேற இங்க கட்டி விட்டாங்க. முழுமையா படிக்கலைன்னா பாதியில விட்டுட்டு போனா சொன்ன வாயில ரத்தம் வரும்னு வேற சொன்ன சொல்லி வச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கட்டுக்கதையும் இங்க கிடையாது. படிக்க தெரிஞ்சவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இந்த ஊருக்குள்ளதான் இருக்கு.
எல்லாம் இருக்குது.
அவ்வளோதான்.
சின்ன சின்ன தெரியுது.